இந்த சத்தம் தாங்க தியானத்துக்கு ரொம்ப உகந்தது. இந்த கேட்குது இப்போ காட்டில் காட்டில் இதுக்கெல்லாம் சத்தம். இந்த சத்தம் ரொம்ப உகந்தது தியானத்துக்கு. தெரியுதா இல்லையா அந்த சத்தம்? இதை கண்ணை மூடி கேட்டாலே போதும். ஆமாம், காட்டுக்குள்ளே போக போக இந்த சத்தத்தோடு போகணும் ஃபீல் பண்ணிட்டு. சிவ ஓம் நம சிவாய. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, ஆறுபடை வீடுவனுக்கு அரோகரா, சுப்பிரமணிய சுவாமிக்கு அரோகரா. ஓம் நம சிவாய. பொதிகை மலைக்கு போனோம்னா இப்படி தான் இருக்கும். அகத்திய மலைக்கு பாறையெல்லாம். ஏ சூரியன் வருது பார்க்க. வாட்ட வாட்டம். ஓம் நம சிவாய. தென்னாட்டுடைய சிவனே போற்றி. ஓம் சூரிய பகவானே, ஓம் சூர்யாய நம. ஓம் நம சிவாய. சிவாய நம. கோரக்க சித்தாய வசிவம். மகா சித்தர்களே போற்றி போற்றி. மகா சித்தர்களே போற்றி போற்றி. மகா சித்தர்களே போற்றி போற்றி. மகா சித்தர்களே சரணம் சரணம். மகா சித்தர்களே வரணும் வரணும். மகா சித்தர்களே வரணும் வரணும். மகா சித்தர்களே வரணும் வரணும். மகா சித்தர்களே வரணும் வரணும். இறையருளும் குருவருளும். அடர்த்தியான காட்டில் சித்த புருஷர்களும் கன்னிகள் திருவடிகள் போற்றி. ஓம் ஆதிசக்தி நமோ நமக. மகாசக்தி நமோ நமக. கிரியாசக்தி நமோ நமக. இச்சாசக்தி நமோ நமக. ஞானசக்தி நமோ நமக. அரூபசக்தி நமோ நமக. பராசக்தி நமோ நமக. ஓம் ஆதி மகா சப்த கன்னிகள் திருவடிகள் போற்றி போற்றி. மாதாய்.
ஏன்னா சொல்லுங்க சொல்லுங்கன்னா நான் ஆசிரமத்துல இருந்து வரேன்.
அகஸ்தியர் தவம் பண்ண இடம். அகஸ்திய மகரிஷி ஐயா செண்பகாதேவி அருவி பக்கத்தில் அகஸ்தியர் வந்து இருந்து தவம் பண்ண இடம். தண்டம் அது அவருடைய பாதம். செண்பகா தேவி இடத்துல அகஸ்தியர் தவம் பண்ண இடம். அருவி செண்பகாதேவி குற்றாலம் மலை மேலே. ஆனால் நல்ல மழை நேரத்தில் வச்சுக்கிங்க, சூப்பராக வரும்.
போவாங்க.
எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டா?
இருக்குன்னா போகலாம், இல்லை இறங்கிடலாம்.
ஏய், எனக்கு ஒன்றும் இல்லை, அவங்களாம் போயிட்டு இருக்காங்க, இருக்காங்க இருப்பாங்க.
நம்ம போய் அவங்க கோயிலில் தான் பார்த்துக்கணும். நம்ம இங்கே திரும்ப கிடைக்காது, அடுத்த வருஷம் தான் வரும்.
ஆமாம், இது எப்போ போவாங்கன்னு தெரியுமா? தெரியாது. அம்மாட்ட கேளுங்க,
எல்லாம் செஞ்சு முடிச்சு தயாராகிட்டு எல்லாம் போவாங்கிறாங்க.
திறப்பாங்களான்னு கேட்குறேன்.
குழப்பிடுவாங்க, கூட்டம் சேர்க்காம தள்ளி விடுவானுங்கய்யா.
இதான் செவ்வாய் மலை. ஆ இதான்.
ஆ, அம்மா சொல்லிட்டாங்க தெளிவா.
ஆ, அப்போனா ரைட்டு விடுங்க. இந்த குரூப் எல்லாம் அதே செய்கிறாங்க அப்படி எல்லாருமே.
எல்லாம் கோயில்கோட்டை தான், அங்கே தான் போவாங்க. அது உள்ளூர்காரங்க மட்டும் கூட்டம் சேராமல் இருக்கிறதா சொல்லுதுயா, தள்ளி விட்டுட்டுக்கா.
ஆ ஆ, அங்கே அந்த குகைக்கிட்ட போய் வச்சு படைப்பீங்களாம்மா? குகைக்கிட்ட எடுத்துகிட்டு போவீங்களா? குகைக்கு எடுத்துகிட்டு போவீங்களா? ஆ,
பெரும்பாலும் விட மாட்டேங்காங்கல்ல.
ஆ,
கீழே சாமி கூட நிவாரிட்டு
அங்கே எடுத்துகிட்டு போக மாட்டீங்களா?
கீழே நிவாரிட்டு
நீங்கள் எடுத்துகிட்டு போனீங்கன்னா நான் பார்ப்போன்னு பார்த்தாங்க வந்து.
அப்படியா? அது முன்னால விட்டாங்க, இப்ப அப்பெல்லாம் விட மாட்டேங்காங்க.
ஆ,
இப்ப அளவு கிடையாது.
அந்த ஆத்தா போகிறேன்னு சொன்னிச்சு.
ரொம்ப அது நேரம் ஆகும் அப்படி போறதா இருந்தாலும்.
நமச்சிவாயா. அம்மா தாய் ஆதிசக்தி மகாசக்தி. யார்? டிஎஃப்டி சுவாமிகள். போங்க போங்க, சீக்கிரமா. ஆ, அப்படி பாருங்க. மேலே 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 இன்றாங்க. பார்த்தீங்களா? சாமி முகத்தை தெரியுதா இல்லையா? இல்லை, வெளிச்சம் வெளிச்சம் தெரியும். சீக்கிரம் போங்க. தொட்டு கும்பிடுங்க கீழே அப்படியே, அவ்வளோதான். ஆ.
மொட்டை என்ன பிடிக்காங்க? என்ன பிடிக்காங்க? பம்பளை. ஏ பிரபு நீ ராம் கரெக்டா வேலை பாக்கீங்களா?